உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏதாவது சாப்பிட்டினா ஒண்ணு உள்ள போகணும், இல்ல வெளியே துப்பணும். இங்க நிறுத்த முடியுமா உன்னாலன்னு கேட்பாரு. நிறுத்த முடியுமா? நாம் சாப்பிட்டால் ஒன்று உள்ள போயிடும், வாயில போட்டா உள்ள போகும், இல்லை நல்லா வேணா துப்பிடும். இதான் நம்மளால பண்ண முடியும். உள்ளேயும் போகாமல் வெளியேயும் போகாமல் நீ நிறுத்த முடியுமா? பெருமான் நிறுத்தினான்டா அப்படின்னு நீங்க சொன்ன வார்த்தை அதெல்லாம் சின்ன பொழுது எவ்வளவு பெரிய விஷயங்களை அவங்க சாதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அதை கரை நிறுத்தியன்னு இருப்பார். கரையை அவன் நிறுத்தியிருக்கிறான். தன்னுடைய ஆற்றலினாலே நஞ்சை கண்டத்திலே நிறுத்தியிருக்கிறான் என்று. நஞ்சுண்ட கண்டனுக்கு எத்தனையோ சிறப்புகள், எத்தனையோ திருமுறைகள்ல இப்படி எப்படியோ பாடியிருக்கிறார். திருமூலர் ஒன்று சொல்றார், நஞ்சுண்டா நஞ்சுண்டான்னு சொல்றீங்கய்யா, அது அல்ல, நஞ்சு அல்ல, அதுன்றார். உங்களுடைய ஆணவம், வேற ஒண்ணு சொல்றது இல்லையா? உங்களுடைய ஆணவம் இருக்கிறதல்லவா, அதை நீக்குகின்ற கரையாக தான் இங்கே வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கரையை பார்க்கிற பொழுதெல்லாம் பெருமானுக்கு இந்த கரை ஏன் என்று சொன்னால் நம்முடைய ஆணவத்தை நீக்கி நீக்கி கரை வந்துருச்சான் இந்த கரை, வேற ஒன்றும் இல்லை என்று அதை பார்க்கிற பொழுதெல்லாம் நம்முடைய கரை என்று தெரியணும். அவர் ஏதோ நஞ்சுண்டார் புராணத்துக்கு சொன்னா நீங்க அடுத்து தேவர்கள் நீங்க திட்டாதீங்க. நம்ம திட்ட ஆன்மாக்களுக்கு இருக்கின்ற ஆணவத்தை நீக்குவதுதான் அந்த நஞ்சுண்டல் என்ற அர்த்தம் என்று உள்ளர்த்தமாக திருமூலர் சொல்கிறார் என்று பார்க்கிறோம். அதற்கடுத்து சொல்ற பொழுது புறநானூற்று நமக்கு பாட்டில் கரைவிடரு அணிகளும் அணிந்தன்று என்றார். அந்த கருப்பா இருக்கிற ஒரு மச்சம் போல இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா இருக்கு பெருமானுக்கு அப்படின்றார். ஏனென்றால் செக்கச்சவேல் இருக்கிற ஒரு குழந்தைக்கு கண் திருஷ்டி படுமோ என்று என்ன பண்ணுவாங்க, அதை குழந்தையை வந்து குளிக்க வைத்து எல்லாம் செய்துட்டு கன்னத்துல ஒரு பொட்டு வைப்பாங்க, தெரிகிற மாதிரி பொட்டு வைப்பாங்க இல்லையா? அதுபோல பெருமான் சிவந்தவனாக இருக்கிறார், அழகா இருக்கிறார். அவன் செய்கின்ற அட்டவீரட்டும் அவனுடைய அருள் விளையாட்டெல்லாம் எத்தனையோ கண்ணேறு படும் அவனுக்கு. அதுக்கு பெருமானுக்கு கண்ணேறு படுவது போல இங்கே அழகாக ஒரு மச்சம் இருப்பது போல ஒரு அணி இருக்கிறதா, மறு இருக்கிறதா, அது கரைவிடரு அணியலும் அணிந்தன்று என்றார். சிவந்த மேனியிலே இருக்கின்ற கருப்பு களங்கமாக தெரியவில்லை, அழகாக இருக்கிறதுன்னு புறநானூற்று பாட்டுல கரைவிடரு அணியலும் அணியலும் சொல்லி அதை பதினெண்கணங்கள் ப பிறையை பாராட்டுவது போல அந்த கரையை பாராட்டுகிறது. மேலே இருப்பது களங்கமே இல்லாத பிறை, கழுத்திலே இருப்பது களங்கம் உள்ள கரை என்று நீங்க பார்த்தீங்கன்னா அவன்தான் இறை என்று நாம சொல்றோம் இல்லையா? பிறையும் கரையுமாக இருக்கிறான் பெருமான் என்று பார்க்கிற பொழுது அதெல்லாம் நமக்கு இருக்கிற பெருமானுடைய அடையாளம். அந்த கரை நிறுத்திய கந்தரம் அப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஆக காரைக்கால் அம்மையால் அது வருகிறது.
நஞ்சு உண்டு கண்டம் கருத்தான் என்று சொல்லக்கூடாது. இதான் இதான் நஞ்சு உண்டு அந்த கரையை நிறுத்தினான், கழுத்திலே நிறுத்தினான் என்பதுதான் பொருத்தம். நஞ்சினாலே கண்டம் கருத்தது என்றால் வேறு ஒரு பொருளாலே அவன் பாதிக்கப்படுகிறான் அர்த்தம். நமக்கு கை நெருப்பு நெருப்பு தான் சுட்டு போகுது, அப்புறம் அது அந்த அடையாளம்லாம் இருக்குது. பெருமானுக்கு எந்த பொருளும் அடையாளம் காட்டாது, அவன் தானே எல்லாம். அப்ப நஞ்சு உண்டு கண்டம் கருத்து போச்சுன்னு சொன்னான், அப்ப நஞ்சு பெருசா போயிடும் இல்லையா? அதெல்லாம் அப்பா சொல்லுவாங்க, வேடிக்கை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, கண்டம் கருத்தது என்று சொன்ன உடனே அவன் ஒன்று நினைக்கணும், பெருமானை நிறுத்தி இருக்கிறான்னு அர்த்தமே தவிர நஞ்சு அவருடைய கண்டத்தை கருக்க வைக்கவில்லை. ஒருவேளை நஞ்சு கருக்க வைத்திருந்தால் வாங்கியிருக்கிற கை கருத்திருக்கும் முதல்ல இல்லையா? வாங்கியிருக்கிற கை கருத்திருக்கும், போட்ட போது உதடு கருத்து போயிருக்கும், நாக்கு கருத்து இருக்கும், கழுத்து கருத்து இருக்கும் என்று சொல்லுவார். அதெல்லாம் எதுவுமே கருக்கலை, உள்ள போட்டு இது மட்டும் எப்படி கருத்து போகும் என்றால், சிவந்த மேனியாக இருப்பதிலே உள்ளே இருக்கின்ற, உள்ளே போச்சு இல்லையா அது நஞ்சு, சிவந்த மேனியிலே அது டிரான்ஸ்பரண்டா தெரியுதா இல்லையா? பார்க்கிற பொழுது அழகாக தெரிகிறது என்பதுதான் கரை. அழகு தருவதே தவிர வேறு ஒன்றுமில்லை என்பதைத்தான் அவர் சொல்றார். கரை நிறுத்திய கந்தர சுந்தர கடவுள், அழகான கடவுள். உரை நிறுத்திய வாழ், அதாவது நடந்த செய்தி சொல்லி வர்றேன். இப்போ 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 சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன். போன முறை போன பொழுது போயிட்டு நல்ல வேளை அன்னைக்கு வந்துட்டேன். இங்கே அன்னைக்கு தான் புறப்பட்டு வந்துட்டேன். அன்று இரவு அங்கே பெரிய கலாட்டா, நீங்கள் பேப்பர்லாம் கூட பார்த்துருப்பீங்க. செரங்கூன் ரோடில் தமிழர்களுக்கு பெரிய கலாட்டா படி சிங்கப்பூர் காணாத ஒரு பெரிய கலாட்டா. பஸ்ஸெல்லாம் கொளுத்திட்டாங்க, பெரிய பிரச்சனையாக போச்சு. அது அது இதுவாக போச்சு. அதில் அதில் என்ன ஆயிடுச்சு என்றால், அங்கே இருந்த கமாண்டோஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது போலீஸ்கார கமாண்டோன்னு சொல்லுவாங்க அவங்கெல்லாம். அவெல்லாம் துப்பாக்கி வச்சிருப்பான், துப்பாக்கி வச்சிருப்பான் அத்தனை பேரும். இந்த கலாட்டாவை பார்த்துட்டு அவன் என்ன பண்ண, அவனுடைய நிலை என்ன, சுடணும். அதெல்லாம் அவனுக்கு இப்போ இங்கே தான் இங்கே கண்ணீர் புகணுமா, அப்புறம் தண்ணீர் புகையணுமா, இதெல்லாம் அவன் எடுத்த உடனே சுட்டுடணும். அதெல்லாம் அவனுக்கு அந்த ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அவனுக்கு. இவ்வளோ பெரிய எதிர் நடக்குது, ஏறக்குறைய ஒரு ரெண்டு மணி நேரமாக அங்கே க கலாட்டா நடக்குது, கலவரம். ஒன்றுமே அவரால் பண்ண முடியலையா. என்ன காரணம்னு சொன்னால், துப்பாக்கி வைத்திருப்பாரே தவிர அவன் எடுத்து சுட்டதே கிடையாது இதுவரை. இல்லை இல்லையா? நமக்கெல்லாம் எங்கெங்க சொல்றாங்க, அடிக்கிறாங்க, அடி அடி பண்றான். சிங்கப்பூர் வரலாற்றுல துப்பாக்கி எடுத்து எந்த காவலாலும் சுட்டது கிடையாது. ஏன்னா எடுக்கிறது பயமா இருக்கு, எப்படிடா சொல்றதுனே அவனுக்கு தெரியலையா. எனவே என்ன பண்ணாங்க, துப்பாக்கி வச்சு ஓடிட்டாங்க. மற்ற பேர் இல்லை, பல பேரும் ஓட்டாங்க. நடந்த செய்தி அப்படி சொன்னாங்க. ஏன்னா அவன் சுட்டு பழக்கம் இல்லை, துப்பாக்கி இருக்குது இல்லையா. எது இந்த பாட்டு சொல்லணும் ஞாபகம் இருக்குது. என்னென்றால், நம்முடைய காவலருக்கெல்லாம் கொடுத்திருக்கிற தடிகளை அடிக்கடி பயன்படுத்தணும். ஏன்னா கலாட்டாங்க நடக்குது. சிங்கப்பூர் வந்து சட்டத்திட்டம் உள்ள ஒழுங்குனால அவங்களே சட்டத்திட்டம் இருக்கிறாங்க, அது அவசியம். சும்மா காவலாக இருப்பான். எனவே ஒரு சந்தர்ப்பம் வருகிற போது அவளுக்கு ஒன்றும் தெரிய தெரியலையா. அதான் இங்க சொல்றார், பெருமானுக்கு என்ன பண்ணாரா, பாண்டி நாட்டை போய் அரசராக உட்கார்ந்த பொழுது ஒரு வாள் கொடுத்தாங்க. பெருமானுக்கெல்லாம் எல்லா ஆயுதம் உண்டு இருக்குல்ல, நிறைய ஆயுதங்கள்லாம் உண்டு அதுல. அதாவது கட்கம் என்று ஒரு ஆயுதம். நீங்க பெருமானுக்கு ஆயுதங்களை சொல்லுகிற பொழுது பாட்டு அதிகம் பாட மாட்டாங்க இருக்குது. கட்கம் என்றால் குத்துவாள், சின்ன வாள் ஒன்று உண்டு அது. கட்டங்கம் என்றால் பெரிய வாள். பெரிய வாளும் இருக்குது, குறுவாளும் வச்சிட்டு இருக்காரு, நிறைய அவர் வச்சிட்டு இருக்காரு பார்க்கும். அவர் எங்கேயாவது பயன்படுத்தினாரா என்றால் எங்கும் பயன்படுத்தலை. பெரிய திரிபுரம் இருப்பதற்காக மேருமலையை வளைச்சு கொண்டு வில்லா வளைச்சு போனாரு. அம்பாக யார் யார் வந்தாங்க? திருமால் வந்தார், வாயு வந்தார், எல்லாம் அக்னி வந்தார், எல்லாம் வந்தாங்க. என்ன பண்ணாரு? எந்த விதமான ஆயுதத்தையும் அவர் பண்ணல, எடுக்கல, சிரிச்சிட்டு வந்துட்டார். அப்ப ஆயுதங்கள் அவருக்கு தேவையில்லை, கருவி இல்லாமல் செய்கிறாரா அவர் எதுக்கு கருவி? அப்ப வைத்துக் கொண்டிருக்கிற கருவிக்கு ஒரு வேலையே கிடையாதா? இப்ப என்ன பண்ணார்? பாண்டி நாட்டுக்கு வந்தாச்சு. பாண்டி நாட்டுக்கு வந்தா ஒரு பெரிய வாள் கொடுக்குறாங்க, உரையோடு போட்டுங்க அந்த வாளை என்று, அரசன் அல்லவா நீங்கள் என்று உரை வாழ் சொல்லாம உரை நிறுத்திய வாழ், சும்மா போட்டு வச்சுக்கிறானே தவிர எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்றார். நாட்டிலே ஏதாவது கலவரம் நடந்தால் அல்லவா எடுக்கணும், அது செங்கோன்மையாக இருக்கின்ற நாடு அல்லவா அப்படி வருது. சிலப்பதிகாரத்துல பாண்டி நாட்டை இளங்கோவடிகள் போடுகிற பொழுது கோவலனும் கண்ணையும் சோழ நாட்டை விட்டு வராங்க. வெயில் நேரம் நீங்க பார்க்கலாம். இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கம்லாம் போனீங்கன்னா கூழாங்கல்லாம் நிறைய கிடக்கும், பறற்கற்கள் நிறைய கிடக்கும், வெயில் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல வந்த உடனே அவன் கோவலன் சொல்லுகிறான், இனிமேற்பட்டு இந்த நாட்டு பக்கமாக நான் போக முடியாது, பறற்கற்கள்லாம் இருக்குது, கண்ணையுடைய காலில் பட்டு சிதைஞ்சு போச்சு, கால்லாம் இதுவாக போச்சு, குப்பளம் வந்துடுச்சு, எனவே நான் பகலில் நடக்கக்கூடாது, இரவில் தான் நடக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றான். என்ன என்றால், பாண்டி நாடு இப்பொழுது நெருங்கி விட்டோம், பாண்டி நாட்டில் பயம் இல்லாமல் இரவில் போகலாம். அப்ப என்ன அர்த்தம்? செங்கோன்மை இருக்கிறது, கள்வர் பயம் கிடையாது, பூத பயம் கிடையாது, இந்த பிசாசு பயம் கிடையாது, எந்த பயம் இல்லாமல் இருப்பதாலே இரவிலே பயணிக்கலாம் என்று சிலப்பதிகாரத்தில் கோவலன் சொல்வதாக வருகிறது. அதுபோல செங்கோன்மை இருக்கின்ற நாட்டிலே வாள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே உரை நிறுத்திய வாளினால் பகை இருள் ஒதுக்கி மறை நிறுத்திய வழியினால், அது மிக முக்கியமான ஒரு வரி. அது என்ன வரின்னு சொன்னால், மறை என்றால் வேதம், வேத நெறி என்றால் அறநெறி. அதாவது வள்ளுவர் சொல்ற பொழுது பொய்நீர் ஒழுக்க நெறின்றார். கடவுள் வாழ்த்து சொல்ற பொழுது நமக்கெல்லாம் அறங்களை சொன்னவன் அவன்தான். பொறிவாயில் ஐந்து அவித்து ஐந்து அவித்தவன் பொறி பொய்நீர் ஒழுக்க நெறி கொடுத்திருக்கிறான் என்று சொல்றார். இப்போ அந்த அறநெறிகளெல்லாம் அவன் சொல்லியிருக்கிறானா? இப்ப என்ன பண்றார்? பாண்டி நாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பாண்டி நாட்டுக்கு வந்த உடனே செங்கோன்மை என்றால் என்ன, அரசியல் நெறி என்றால் என்ன என்று அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார் இல்லையா? அதெல்லாம் அவரே ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கா இல்லையா? அவர் சொன்ன நெறி இங்க வந்துட்டதுனால அவரே பின்பற்ற வேண்டியதா இருக்கிறது. மறை நிறுத்திய வழியினால் என்றால் ஏற்கனவே வேதங்களினாலும் மற்றவற்றினாலும் சொல்லப்பட்ட அந்த அறநெறி அறநெறிகள் படி நாம் ஒழுக வேண்டும் என்று அரசனுக்கு உள்ள இலக்கணத்தை எல்லாம் பின்பற்றி அவர் நடத்த போகிறாராம். மறை நிறுத்திய வழியினால் வழுதியாய் என்று ஒரு ஆக்கு போட்டார். வழுதியாய் என்றால் பாண்டியனைப் போல, அதெல்லாம் வேஷம் தானே, ஒரு நாடகம் தானே. அவருக்கு எல்லாமாக இருக்கிற பெருமானுக்கு இப்ப பாண்டிய வேஷம் போட்டிருக்கிறார் என்று பாண்டியனாய். அந்த அந்த ஆய் என்ற வார்த்தை, ஆக என்ற சொல், அந்த ஆய் என்பதற்கு செயற்கையாக சொல்லும், அது செயற்கைன்னு அர்த்தம், செயற்கை சொல்லாக அதை சொல்லணும், இயற்கை அல்ல. அந்த ஆக ஆக்கி என்றதான் செயற்கை. அதாவது சித்தமலம் அறிவித்து சிவம் ஆக்கி என ஆண்டவர் இல்லையா, அதெல்லாம் செயற்கை, உயிர்களை சிவமாக ஆக்குகிறான் என்று வருகிறது. அதுபோல இங்கே வழுதியாய் என்றால் அவன் வழுதி அல்ல, பெருமான் வழுதி அல்ல, வழுதியாக இப்பொழுது அவன் நடிக்கிறான். வழுதியாய் செங்கோல் முறை நிறுத்திய பாண்டி நாட்டு அணி, இந்த பாண்டி நாட்டை பற்றி இப்பொழுது சொல்லுகிறேன் என்று சொன்னார். இப்ப கரை நிறுத்திய கந்தர சுந்தர கடவுள் உரை நிறுத்திய வாளினால், அந்த வாள் என்பதற்கு ரெண்டு உரை சொல்லுகிறார்கள். வாள் என்றால் ஒளி என்று அர்த்தம் தமிழ்ல. வாள் என்றால் ஒளி, ஒளி என்றால் பெருமை அர்த்தம். இன்னொன்று வாள் என்றால் கை வாள். அப்ப பகையை விரட்டுவதற்காக வாள் அரசனுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அரசனுக்கு பெருமையும் வர வேண்டும். அவன் ஆளுகின்ற செங்கோன்மையினாலே பெருமையும் வர வேண்டும். எனவே உரை நிறுத்திய வாளினால் என்று சொன்னால் இந்த வாளை எடுக்காமலே செங்கோன்மை செலுத்துகிறான் என்றால் சிறந்த அரசனாக பெருமை பெற்றவனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அதாவது உரை நிறுத்திய வாளினால் பகை இருள் ஒதுக்கி, பகையாக இருளா இருள் என்று வைத்தால் வாள் என்பது ஒளி என்று வைத்துக் கொண்டு, ஒளி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இருள் கிடையாது. எனவே பாண்டி நாட்டிற்கு நம்முடைய பெருமான் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த நாட்டிலே இருள் என்ற அறியாமை கிடையாது என்று அவர் சொல்றார். அப்படிப்பட்ட அந்த நாட்டிலே மறை நிறுத்திய வழியினால் வழுதியாக இருந்து செங்கோல் செலுத்துகின்றார் என்று சொல்றார். சரி, அடுத்த பாடல். அந்த பாண்டி நாட்டை பற்றி சொல்ற பொழுதே முதல்ல அந்த நாட்டில் மழை பெய்கிறதான்னு பார்க்கணும். அதுதான் மிக முக்கியம். எல்லா இடங்களையும் சொல்றாங்க. நீங்க சின்ன சின்ன நூலா இருக்கிற விவேக சிந்தாமணியா இருந்தாலும் சரி, பெரிய நூலா இருக்கிற சிவே சீவக சிந்தாமணியா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நாட்டு வளம் என்று சொன்னால் திருக்குறளா இருந்தாலும் சரி, நாட்டு வளம் என்று சொன்னால் முதல்ல மழை இருக்கிறதா என்று. நம்ம கிராமங்கள்லாம் நீங்க கூத்து பார்த்துருப்பீங்க. எடுத்த உடனே அந்த கூத்துல வந்து உட்காருவான், துரியோதனன் வந்து உட்காருவான்.
சேவகா, மாதம் மும்மாரி மழை பொழிகிறதா? முதல் வார்த்தை வந்து மாதம் மும்மாரி பொழிகிறதா என்று கேட்பான். மூன்று மாறி என்பது மாதத்துல, அதுதான் ஒரு நாடு வளமாக இருக்கிறது இருக்கின்றது என்று விவேக சிந்தாமணி பாட்டு சொல்லுகிறார்கள். முப்பது நாள் என்று சொன்னால் ஒன்பது நாள் காய வேண்டும், பத்தாவது நாள் பெய்ய வேண்டும். அடுத்த ஒன்பது நாள் காய்தல், அடுத்த ஒன்பது அடுத்த நாள் பெய்ய வேண்டும். அப்போ ஒன்பது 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 இருபத்தேழு நாட்கள் நன்றாக காய்ந்து ஒவ்வொரு நாள் பெய்யணும் மழை. முதல் மழை, இரண்டாவது மழை, மூன்றாவது மழை, மூன்று மழை பெய்யணும். அப்ப மாதம் மும்மாரி என்று மூன்று மாறி பெய்தால் நிலத்திற்கு எது தேவையில்லை, எந்த விதமான நீர் நீர் பிடிப்பும் தேவையில்லை, நிலம் சாதாரண நன்றாக விளையும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பாட்டு இருக்கு. அவர் சொன்னதோடு இல்லை, ஒரு குறிப்பும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் நான் சொல்லியிருக்கேன், சொல்லி கூட இருக்கிறேன். நான் விவேக சிந்தாமணி பார்த்தா தெரியும் என்ன சொல்றாங்கன்னா, வேதம் ஓதிய வேதியருக்கு ஓர் மழை. முதல்ல முதல் மழை எதுவா? வேதம் ஓதியவர்கள் இருக்காங்களே அந்தணர்கள், அவர்கள் ஒழுக்கத்தோடு இருந்து வேதத்தை தவறாமல் இருந்தால் முதல் மழை. அப்புறம் நீதி மன்னர் நெறியினுக்கு ஓர் மழை. அரசர்கள் நீதி தவறாமல் இருந்தால் அவர்களுக்காக ஒரு மழை. மூன்றாவது மாதர் கற்புடை மங்கையருக்கு ஒரு மழை. பெண்கள் கற்பு நெறியோடு இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு மழை. மூன்று சொன்னார். இந்த மாதர் கற்புடைன்னு சொன்னா பெண்களுக்கு தான் சொன்னால்தான் ஆண்களுக்கு சொல்லாதான் கேட்கக்கூடாது எப்படி. ஏன்னா கற்பு என்று சொன்னாலே இருவருக்கும் தான். ஒரு பெண் கற்பிழக்கிறாள் என்று சொன்னால் ஆணும் அங்கே கற்பிழந்தான் தான் அர்த்தம். அது அங்க சொல்றது கிடையாது. பொதுவாக பாதிப்பு பெண்களுக்கு என்பதாலும் கட்டுப்பாடு என்பது அவர்களுக்கு தான் விதிக்கப்படுகின்றது, அவன் தான் பின்பற்றுவார்கள் என்பதாலும் தான் அதை சொல்லியிருக்கிறாய் தவிர, நீங்க பார்க்கலாம் பின்னால்தான் பாரதியார் பாடுகிறார், கற்பு நிலை பற்றி பேச வந்தார், இரு கட்சிக்கும் அதை பொதுவிலைப்போம் என்று பாடினார். புரியலுக்காக பாடினார். ஆனால் சேக்கிழார் பாடுகிற பொழுது ஆண் கற்பை சொல்லுகிறார், பெண் கற்பை சொல்லவே கிடையாது. நிறை என்று சொன்னால் ஆண்களுக்குள்ள கற்பு நிறை என்றார். அது என்ன சொல்றார்? தனையரும் மனையில் தப்பார். தனையர் ஆண்கள், மனை என்றால் மனையறம், மனையிலே தப்ப மாட்டார்கள் என்றால் மனையறத்தை தவற மாட்டார்கள் என்று கற்பை சொல்றாரு. ஆண் கற்பை அவர் சொல்றாருன்னு பார்க்கிறோம். அதனால மாதர் கற்புடை மங்கையர்க்கோர் மழை என்றால் மூன்று மழை பொழியும் என்று வேதம் ஓதிய வேதியர்க்கும் நீதிமன்ற நெறியினுக்கும் கற்புடை பெண்களுக்குமாக பொய்வதால் தான் எல்லா இலக்கியங்களும் எல்லா இலக்கியம் பார்க்கலாம். அதாவது என்ன, வானம் பொய்யாது, வளம் பிழைப்பறியாது, நீள்நில வேந்தர் கொற்றம் சிதையாது, பத்தினி பெண்டிர் இருந்த நாடு. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் பத்தினி பெண்டிருந்த நாட்டிலே வானம் பொய்யாது, வளம் பிழைப்பு அறியாது, நீதி மன்னராக இருக்காங்க நீள்நில வேந்தர், அவருடைய வெற்றி சிதையாமல் இருக்கும் என்றெல்லாம் அவங்க பாடுறாங்க. அதனால இங்க என்ன செய்தார் எடுத்த உடனே பரஞ்சோதியார் பாண்டி நாட்டு அணி என்கிற பொழுது முதல் பெருமை நாட்டுக்கு என்ன என்றால் மழை வளம் குன்றாமை, அதைத்தான் இங்க எடுக்கிறார்.
எடுத்த உடனே எப்படி சொல்றார்? பெருமானுடைய அருளால் தான் மழை என்று நமக்கு தெரியும். அதை நயமா பாடுறார். தெய்வ நாயகன் நீரணி மேனி போல் சென்று வவ்வம் மேய்ந்து உமை மேனி போல் பசந்து பல்லுயிர்க்கும் எவ்வம் மாற்றுவான் சுரந்திடும் இன் அருள்.